பெண்கள் விரும்பும் புதுமையான சமையலறை உபகரணங்கள் வாங்க ஸ்பிளெண்டோரா கிச்சன். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஐந்து நான்கு எட்டு நான்கு எட்டு நான்கு.
மதிப்புக்குரிய பெரியோர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் சிங்கங்களே, சான்றோர்களே, பெருந்தகைகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் தனசன் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் எனக்கு அவர் ரொம்ப ஒரு நெருங்கிய அண்ணன் அவர். அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும். ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க, சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க. மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல. எனக்கு நான் ஒரு நாள் இவர்கிட்ட மே தனிப்பட்ட முறையில் சொன்னேன், அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்களே உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையா இருக்குண்ணே அப்படின்னு. காரணம் என்ன, மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் அவர். ஆனா மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க, இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமா அமைச்சரா இருக்காருங்க அவரு. அண்ணன் இப்ப அந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க. இந்த படத்துல இருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது. அவ்வளவு விஷயங்கள். மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி, ஒரு மரம் ஒடிஞ்சாலும் சரி, அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா? அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய சிறப்பு. நான் கேள்விப்பட்டேன், பெரியவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ கிராமங்களெல்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அது சாமியாக கும்பிடுவான். அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தெய்வத்துக்கு சமமாக மாரியத்தா காளியத்தா சொல்லி சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தை. அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும். நானும் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன், யாருக்கும் தெரியாது, ரொம்ப இடத்துல நான் மரம் நட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கோடான கோடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. ஒருத்தர் சொன்னார் எனக்கு, ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு, vadivelu, மனிதனுடைய உடம்புல என்னோட நிறைய சொல்லிட்டாங்க, அவரை அண்ணன் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க. அதை விட மா சுப்பிரமணியன் பெரிய பாடமே நடத்திட்டார். அவர் மேடை பேச்சு பேசல, அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க. அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு ஆசையா இருந்துச்சு. ஒரு இடத்துல கூட நெடி இல்லாம அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம் பூரா நம்ம பரப்பணும். அதை நம்ம த தமிழ்நாடு பூரா பரப்புனா போதும். அதாவது ஒரு டாக்டர் சொன்னார் என்கிட்ட, உடம்புல இருக்க நுரை நுரையீரல் இருக்கு பார்த்தீங்களா, அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி தரும். சுவாச காற்றை நம்மளுக்கு வாங்கி தரக்கூடியது நுரையீரல். அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தர்றது மரம் தானா. இந்த மரத்தை வெட்டது ஒண்ணு, தன்னுடைய நுரையீரலை தன் கையால வெட்டது ஒண்ணு அப்படின்னு என்கிட்ட. நான் படிப்பறிவு இல்லை எனக்கு, எனக்கு அனுபவ படிப்பு தான் நிறையா இருக்குது. நிறைய கிளவியை கதை கேட்பேன், தாத்தா பாட்டிட்டெல்லாம் உட்காந்து கதை கேட்டுட்டு அது நிறைய வாங்கிக்கிருவேன். ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவங்க தான் சொல்லுவாங்க. இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு, சுய புத்தி கிடையாது. பெரியவங்ககிட்ட எல்லாம் நிறைய பேசி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன். இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த ரோடுகளில் வர்றப்ப இவ்வளவு கெட்ட காற்று, காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும், ஒரு லாரியாக இருக்கட்டும், பஸ் எல்லா காற்று ஆட்டோலேருந்து எல்லாம் இந்த கெட்ட காற்று வருது. அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது. இது யாரு உணர்ந்தா? இப்போ இவர் அண்ணன் மாதிரி இருந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவாங்க எல்லாரும். இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டி அங்கிருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருப்போம். மரத்தை எங்கே நட விடுறாங்க அவங்க? அந்த பக்கத்து வீட்டுலேருந்து ஒரு மரம் இங்கே நீட்டிக்கிட்டாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான். ஆ என்ன என்ன செய்யுங்கிற என்ன என்ன செய்யுது? மரம் அவன் பக்கத்துல வந்து நம்மளுக்கு நீட்டிக்கிட்டா அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுதுன்னு அவன் நினைக்கவே மாட்டேங்கிறான். மரத்தை வெற்றியா இல்லை ஒன்னே வெட்ட வாங்குறான். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க, மூணு நாள் இவங்க வெட்டிக்கிறாங்க, மரம் அப்படியே இருக்கு. கொலைக்கேசாகி எப்பயா இருப்போது, இவனும் ஜெயிலில் இருக்கான் அவனும் ஜெயிலில் இருக்கான். ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான். அந்த மரத்தை வந்து மரத்தை வச்சு பூரா ஒரே ஏழரை எட்டரை ஒரே கேஸ் இருக்கு.
அப்புறம் இன்னொன்னு சொல்றான், மரத்தை வெட்டியாச்சு. அந்த மரத்தை வெட்டினதுக்கு முன்னால இவன் வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா பாத்ரூம் போடுறான். நீட்டிக்கு இந்த மரத்தை வெட்டிட்டான், பாத்ரூம் போடுறான். உன் வேறு உள்ள வருது அப்படிங்கிறான். அவன் ஐயோ மொத்தத்துக்கு நம்ம வீடே இடிக்க வச்சிருவான் போல் இருக்கு. அவன் அவனை படாத பாடுபடுத்தான். இந்த மாதிரிலாம் மண்டக்காரங்கெல்லாம் நிறைய இருக்காங்க நாட்டுல. அவங்க படுத்துற பாடெல்லாம் இங்க பார்க்கல. நீ ரூல்ஸ் பேசுவான், சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது, சட்டமும் தெரியாது, விட்டமும் தெரியாது. ஆனா அவன் பேசுற பேச்சை பார்த்தீங்கன்னா, ஏ மரம் என்ன வயிற்றுக்கு இங்க வந்து நீட்டிக்கிட்டு இருக்குது, மரம் மரம்டா. அந்த மரத்தை பத்தி அவர் சொன்னார் பாருங்க, மரத்தை அவனை கேவலமா பேசுவான். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு பாருங்க, அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமா இருக்கட்டும் கொய்யா மரமா இருக்கட்டும் பேசாம இருப்பான். பேசாம இருந்துட்டு என்ன செய்வான், அங்கிருந்து மாடியில இருந்து இவனை பார்ப்பான். இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இவனை பார்த்துக்கிட்டா இருக்க, நாங்க உட்கால ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போவோம். எது விழுந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு, உனக்கு கொஞ்சம் தர்றேன். அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு போத்தான் மிச்சம். நாங்க சத்தம் இல்லாம இப்ப எங்க ஊர்ல நடக்குது, அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமேனே கேட்பாரு, ஐயா எடுத்துக்கலாமா ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு. ரெண்டு எடுத்துக்க, அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது. அப்ப கூட அந்த அதை அதை கொஞ்சம் நிதானமா தான் இருக்காங்க. அடுத்த வீட்டில் நீட்டிக்கிந்தா கூட அது அவன் அது கனி மரமா இருந்தா அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடறான். இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பா மதிய இடம் விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிற இடம்லாம் நிறைய நடக்குது. அதனால மரத்தை ஒரு தெய்வமா நம்ம வணங்கணும். அண்ணன் சொன்னாங்க பாருங்க, மா சுப்பிரமணியன் அண்ணன் சொல்லும்போது ரொம்ப அழகான்னு சொன்னாங்க. ஒரு பேரழிவெல்லாம் பேரிடரெல்லாம் எதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான். ஒரு மரம் சாஞ்சதுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. இன்னைக்கு நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில், என் இடத்துல, எங்கள் ஊர்ல எல்லாம் நிறைய நான் வந்து சத்தம் இல்லாமல் நான் நடுறது வழக்கம் தான். ஆனால் இன்னைக்கு உங்கள் கூட சேர்ந்து இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்கு. ஆகையினால தயவு பண்ணி எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி, நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாகவும் கேட்டுக்கிறேன், இதை ஊருக்கு ஊர் இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்யறதுக்கு ஒரு ஆளுகளை நியமிங்க. நியமிச்சு மரங்களை நட வச்சு இதை நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணும். இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் இன்னைக்கு எவ்வளவோ சோதனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு, அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க. ஆனால் அங்கே புயல் வந்துச்சு, எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது. ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது.
எங்க அரசியலாக்குறது? இவன் எங்க இருக்கான்னே தெரியல. இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல, இல்லை முடியல. கத்துறான். அந்த ஒருத்தன் சொல்றான், அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான்? டைரக்டருக்கு அதுக்கு என்ன, அவன் ஊர்றாது, அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்க இருக்கு, இந்த மேடு எங்க இருக்கு, அது இது எங்க இருக்கு, அது எங்க இருக்கு, அவனுக்கு தானே தெரியும். அப்பா போகக்கூடாதா? அப்ப என் ஊர்ல வெள்ளம் தான் தானா தனசன் உட்காந்துருக்கு, அது ஊர்ல வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிக்கணும். இவன் ஏன் போறான்னா, ஏய் நான் போகாம என் ஊர்ல நான் போகாம வேற எவன்டா போறது? போகணும்ல. ஏன்னா எங்க கிடந்து கத்துறான், எந்த குழிக்குள்ள கிடக்குறான்னு அவனுக்கு தான் தெரியும். அதுல இன்னொருத்தன் இன்னொரு வார்த்தை சொல்றான், உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு? ஏன் உதயநிதி யாராது போகணும்ல, போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன், உங்களோட சேர்ந்து வாழ்றேன், உங்க கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல. இருக்கிற அமைச்சர்ல இருந்து இருக்கிற எம்எல்ஏல இருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அதாவது போ தண்ணியில அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இது அரசியல்லாம் பேச நான் விரும்புகிறேன். இது அரசியல் கிடையாது. நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு. ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்துல ஒரு கொய்யா பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும். ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்க போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா? எதுக்கு அவன் அங்க, அவனுக்கு என்ன வேலை அங்க? அவன் அங்க போறான்னா அவன் யார் எங்க இருந்து வந்திருக்கான்? அமெரிக்கால இருந்து வந்திருக்கான். மாரி செல்வராஜ் தப்பு தப்பா பேசுறாங்க. நானும் ரொம்ப அடைக்கி அடைக்கி பார்க்கிறேன், முடியல. நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க. உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான். உதயநிதி என்ன தெரியும்? அவர் அழகா கேட்டுட்டாரு. ஒரு பத்திரிக்கையாளர் கேட்கிறாரு அவரை போய், ஏங்க என்ன ஒன்றும் என்ன வேகமாக வேலை நடக்க, ஏன் நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம், டூரிஸ்டாக வந்திருக்கோம், பார்த்துக்கிட்டா இருக்க முடியலங்க போக கேட்டு. அவர் நல்லா பேசுவார். என்ன வேலை செஞ்சுக்கிட்டானே இருக்கு எல்லாம். ஒரே நாள்ல இப்ப மழை பெஞ்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேளை காணாங்க. எப்படி நீச்சல்ல போய் என்னத்தை தரப்ப நானா போக முடியுமா? போக முடியாது. மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல. அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன். உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால மாசு அப்படின்னு வச்சிருக்காருங்களா, மாசுபடியாம பாத்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க. ஒரு மாசற்ற மனிதன், நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள். என் பையன் பேர் சுப்பிரமணியன் தான். உண்மையிலேயே அந்த பேர் ராஜுக்கு எல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க. அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்துல நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அவரை. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். உங்களையெல்லாம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். நானும் இப்போ அங்கிட்டு இங்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிங்கி நட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு இருக்கேன் நான். இது ரொம்ப நல்ல விஷயம். அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களா, இயற்கை பெற்ற பிள்ளைங்க இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த இயற்கை தான் கடவுள், கடவுள் தான் இயற்கை.
அதனால இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம். ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும். என் கூட ஒருத்தர் இருக்கார், ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார். அவரு தங்கச்சி இறந்து போச்சு. அவர் இறந்தோடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் என் ஆஃபீஸ் வாசலில் கொண்டாந்து ஊட்டுட்டாங்க. அந்த மரம் அந்த தெருவையே மறிச்சு அப்படியே அவ்வளோ உயரமாக நிற்கிது. அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஸாக போச்சு. ஒருத்தர் வந்தார் மாநகராட்சி வந்து, அண்ணே இதை வெட்டலாமான்னாரு. என்னை வெட்டு, இதை ஏன் வெட்டுற, அது நல்லா தானே போய்கிட்டு இருக்கு மேலே. ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன். நல்லா இருக்கு அந்த மரம். அதில் கொய்யா மரமும் இருக்குது, எல்லா மரமும் இருக்குது. ரோட்டில் விழுகும், பூரா போகிறவங்கெல்லாம் பிறக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க. இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது, நிழல் தருது, நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது. அதனால இந்த மர விஷயத்துல எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பணும் சார். இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. இது என்னைய கூட தலைவராக போடுங்க, நான் போய் வேலை செய்யறேன். சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க. அதனால உங்களை எல்லாம் சந்திச்ச சந்தோஷம். இனிமேல் யாருக்கும் சால்வை போடாதீங்க, ஆளுக்கு ஒரு மரத்தை கையில கொடுங்க. ஆ உன்னா ஒரு சால்வை வாங்கிட்டு வந்து பொத்துறீங்கல்ல, பொத்தாதீங்க. மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டுருங்க, கொண்டு போட்டு அதை செய்யுங்க. இனிமேல் மரம் தான் நல்லது. மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று, தன்னுடைய மாதாவும் ஒன்று. மரத்தை வளர்த்தா அந்த பூமிக்கு நல்லது, பூமி தாய்க்கு நல்லது, இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது. எல்லாரும் நல்லா இருப்போம். எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குறிப்பில் வந்து, அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு செலவு போகும். ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது. அதை மதிக்கிறோமா நம்ம? தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதிச்சு இந்த மாதிரி மரம் நடுறதுக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க. வாழ்த்துக்கள், நன்றி.